என்ன மாப்பிள, கமிஷன் வராதா? அப்படின்னா கம்பெனி வராது.
சார், வேலை வாய்ப்பு அதிகாரிகள்லாம் குழம்பி போய் என்ன பண்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க.
குழப்பத்துல இருக்காங்களா? அப்படின்னா எல்லா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸும் மூட சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க?
என்னோட ஆட்சியில தான் என் மக்கள் எல்லாரும் வேலை வாய்ப்போட இருக்காங்களே.
எது?
பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க, டெலிவரி பண்றாங்க, ஆல் ஹாப்பி, எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க.
சார், வாயில வந்துட்டு போகுது சார்.
அமைச்சரே, நீங்களுமா?
பின்ன வருஷத்துக்கு அஞ்சரை லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்குறேன்னு சொல்லிட்டு உருட்டுனீங்கல்ல, இப்ப அவன் வேலை இல்லாம ரோட்ல போராடிட்டு இருக்காங்க. இப்ப எப்படி சமாளிக்க போறீங்க?
அதுக்கு ஒரு குழுவை நீங்க தொடங்குற மாதிரி அறிவிச்சிருங்க.
அறிவிச்சு
அப்படியே ஏழு மாசம் தள்ளி போயிடும். அடுத்த ஆட்சி தானே, அவங்க தலைவலி தானே, நமக்கு என்ன? எப்படி
பழசா இருந்தாலும் புதுசா இருக்கு சார்.
இருக்குல்ல? ஆக எல்லா பிரச்சனைக்கும் என் தீர்வு இருக்கு.